Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக நமது ஏஷியாநெட் நியூஸ் தமிழின் செய்தி உதவி ஆசிரியர் மணிமேகலை அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நேற்றைக்கு பார்த்தோம் அப்படின்னா thangalaan திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் நடைபெற்றது. ஆஹ் thangalaan வந்து ப ரஞ்சித்தினுடைய இயக்கத்துல விக்ரம் நடிப்புல ஸ்டுடியோ கிரீன் ப்ரொடக்ஷன்ல ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்டா இந்த ஆண்டு ரொம்ப எதிர்பார்க்கப்படுகிற ஒரு படங்கள்ல அந்த படமும் இருந்துச்சு. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆகுன்ற எதிர்பார்த்த படம் ஆகஸ்ட்ல ஆகஸ்ட் பதினஞ்சு ரிலீஸ் அப்படின்றது உறுதியாயிருக்கு. நேற்றைக்கு இதோடைய ஆடியோ லான்ச் பார்த்தோம். வழக்கமாவே ஒரு ஆடியோ லான்ச் அப்படின்னா அதுல ஏதாவது ஒண்ணு நடக்கும். அது வந்து விஜயோட படம்னா அவர் ஒரு குட்டி கதை சொல்லுவாரு, ரஜினியோட படம் ஜெயிலர்னா அவர் ஏதாவது ஒரு கதை சொல்லுவாரு, ஆஹ் இல்ல இப்ப ராயன் அப்படின்னா தனுஷ் அவருடைய என்ன ஏன் நாங்க வந்து போயஸ் கார்டன்ல வீடு வாங்கக்கூடாது, இப்படி ஏதாவது அதுல இருந்து ஒரு பேசு பொருளா வந்து ஆடியோ லான்ச்ல இருந்து நடக்கும். பா ரஞ்சித்தினுடைய படம்ன்றதுனால அதுல ஏதாவது அரசியலும் பேசப்படலாம் அப்படின்றது இருக்கு. நேத்தைக்கு ஆடியோ லான்ச் எப்படி போச்சு? அதுல ஏதாவது அஹ் பரபரப்பான விஷயங்கள் எதுவும் இருக்கா?
தங்கலானோட ஆடியோ லான்ச் வந்து நேத்து ரொம்ப சிறப்பாவே முடிஞ்சிருக்கு சார். இதுல வந்து சில பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு சின்ன டிஃபெக்ட்ஸா பாக்குறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் லைட்டிங் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பா பண்ணியிருந்தாங்க டீம்.
ஓகே. ம்.
ஆனா வந்து ஆடியோ கேக்குறப்போ வந்து ஒரு மாதிரி செத்து செத்தா கேக்குது, எங்களுக்கு வந்து தெளிவாவே வந்து அந்த ஆடியோஸ் வந்து எங்களுக்கு காதுல விழல அப்படின்ற ஒரு குற்றத்தை முன் வச்சாங்க.
ம். ம். ஓ!
ஆஹ் இதை தவிர்த்து பாத்தீங்கன்னா ஆஹ் pa ranjith வந்து ஆஹ் செலிபிரிட்டிஸ் எல்லாருமே வந்து தன்னை பத்தி புகழ்ந்து பேசணும் அப்படின்றத வந்து எதிர்பார்ப்போட பாத்துட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓகே, ஓகே. ம். ம். ஓ! ஓ!
அது எந்த அளவுக்கு உண்மைன்றது நமக்கு தெரியாது, அவருடைய மனசாட்சிக்கு தான் தெரியும்.
ம். ஓகே.
ஏன்னா நமக்கு பாக்குறப்ப வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு ஒரு இயக்குனர், அதுவும் ஒரு வந்து பெரிய படத்துல ஆஹ் விக்ரம் வந்து ஒரு பெரிய நடிகர், ஆஹ் ஞானவேல் ராஜா வந்து ஒரு பெரிய ப்ரொடியூசர், சிறப்பான பல படங்கள்ல ஆஹ் வெற்றி படங்களை தயாரிச்சிருக்காரு.
ம். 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 ம்.
அதே மாதிரி விக்ரமுக்கும் பாத்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. ஸோ வந்து ஆஹ் குறிப்பா பாத்தீங்கன்னா தனுஷ்க்கு வந்து தனுஷோட ரசிகர்னு சொல்லலாம், விஜய்க்கு விஜயோட ரசிகர்கள்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
ஆஹ் அதே மாதிரி தனித்தனியா one of group of fans and followers இருக்காங்க.
fans இருப்பாங்க.
ஆனா விக்ரம் ஆனா விக்ரம் பாத்தீங்கன்னா விக்ரம்க்கு எல்லாரோட ரசிகர்களும் அவரோட படத்தை விரும்பி பார்ப்பாங்க.
ம். ம். ம்.
ஒரு பொதுவான ஒரு நடிகரா தான் பார்க்கப்படுறாரு அவரு.
ஏன்னா அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படி. ம், ம், ம்.
ஆமா, சீரியஸா அவருடைய ஆஹ் நேத்து கூட அந்த ஆடியோ லான்ச்ல அவர் சொல்லியிருந்தாரு, இது வரைக்கும் தனக்கு வந்து ஆஹ் இருபத்தி ஒன்பது முறை அறுவை சிகிச்சை நடந்திருக்கு, அண்ட் வந்து நான் எவ்வளவு அடிபட்டிருக்கேன், இதெல்லாம் பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டா பேசியிருந்தாரு.
ம். ம், ம்.
இதெல்லாம் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாவே பார்க்கப்பட்டுச்சு.
ம்.
ஏன் இன்னும் பாத்தீங்கன்னா இந்த thangalaan shootingல கூட ஆஹ் விக்ரம்க்கு வந்து நம்ம சென்னையில தான் நடந்துச்சு அப்போ ஷூட்டிங்.
ம்ஹ்ம். ம். ம்.
பிவிஆர்ல. அப்ப கூட வந்து அவருக்கு ஒரு இன்சிடென்ட், ஒரு ஆக்சிடென்ட் நடந்து அவருடைய விலா எலும்பு உடைஞ்சு போய் அதுக்கப்புறமேட்டா அவரை ஹாஸ்பிட்டல்ல வச்சு, அதாவது போன மே மாசம் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன் இந்த ஆக்சிடென்ட்.
ம். மே மாசம். ம்.
சோ வந்து அவருக்கு எப்படி ஆஹ் எஸ் நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம்.
ம். ம்.
அதுக்கப்புறமேட்டா அவருக்கு வந்து அதுல இருந்து ரெக்கவர் ஆகி வர்றதுக்கே எப்படியும் ஒரு சிக்ஸ் மந்த் ஆகும்னு சொன்னாங்க. ஆனா இந்த படத்து மேல அவர் வச்சிருக்கிற வந்து ஒரு பாசம் அண்ட் வந்து ஒரு உண்மையான நடிகனுடைய ஒரு உழைப்பு அவரை ரொம்ப சீக்கிரமாவே தேத்தி ஜூன் மாசமே வந்து அந்த thangalaan படத்தோட ஷூட்டிங்ல அவர் வந்து இணைஞ்சாரு.
ம். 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 ஆமா ஆமா.
ஸோ இந்த இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஆடியோ லான்ச்ல பேசப்பட்டுச்சு. அண்ட் வந்து கொஞ்சம் ஜிவி வந்து இந்த படத்தோட மியூசிக் பத்தி பேசுறப்போ என்ன சொன்னாருன்னா, ஆஹ் இந்த படத்தை என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணிருக்கேன், நான் போட்டிருக்கேன் அப்படிதான் சொன்னாரு.
ம். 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 ம்.
எதுக்கான ஒரு கிரெடிட்ஸையுமே அவர் எடுத்துக்கல, அதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ ரொம்ப தன்னடக்கத்தோட பேசினாரு நேற்று ஜிவி.
ஏன்னா ஆமா, ஏன்னா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம pa ranjith அப்படின்னாலே சில காம்போ இருக்கும். அஹ் இப்போ வந்து செல்வராகவன் யுவன் சங்கர் ராஜா, மணிரத்னம் ஏ ஆர் ரகுமான், மணிரத்னம் இளையராஜா, இந்த மாதிரி சில காம்போ வந்து அதுல இருந்து மாற முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து பா ரஞ்சித்தையும் சந்தோஷ் நாராயணன் அப்படி சொல்லலாம். அட்டகத்திலிருந்து அவங்களுடைய டிராவல் வந்து காலா, கபாலி இது வரைக்குமே பார்த்திருந்தோம். நட்சத்திரம் நகர்கிறதுல வேற ஒரு காம்போல நம்ம வந்து பா ரஞ்சித்தை பார்த்தாலும் ஒரு பெரிய ப்ராஜெக்டா ஒரு விக்ரம் நடிக்கிற ஒரு படத்துல ஆஹ் சந்தோஷ் நாராயணன் இடத்துல ஜி வி பிரகாஷ் இருக்கிறத கம்பேர் பண்றதும் ஒண்ணு இருக்கிறதுனால கூட ஜி வி பிரகாஷ் அப்படி தன்னடக்கமா பேசியிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா
ஏன்னா ஆயிரத்தில் ஒருவன்ல யுவன் சங்கர் ராஜாவோட இடத்தையும் ஜி வி பிரகாஷ் தான் அங்க வந்து ரீப்ளேஸ் பண்ணாரு.
ஆமா
அந்த ஆல்பம் நல்லா தான் வந்துச்சு. அதை கூட ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு. நான் ஒரு பன்னெண்டு பதினாலு வருஷமா அங்க ஆயிரத்தில் ஒருவன் குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. அதே போல பார்த்தோம் அப்படின்னா வெற்றிமாறன் ஜி வி பிரகாஷ் ஒரு காம்போ இருக்கும். அவங்களுடைய பொல்லாதவன்ல ஆரம்பிச்சு அசுரன் வரைக்கும், அந்த அசுரன்ல வரைக்கும் பார்த்தோம்னா வடசென்னை மட்டும் மிஸ் ஆயிருக்கும். அதுல சந்தோஷ் நாராயணன் வந்து ஜி வி பிரகாஷ் இடத்த பிடிச்சிருப்பாரு. அது ஓரளவுக்கு நியாயமா சந்தோஷ் நாராயணன் அதுல பண்ணிருப்பாரு.
ஆமா.
அது போல இதுலயும் சந்தோஷ் நாராயணன் இடத்த ஜி வி பிரகாஷ் ஃபுல்ஃபில் பண்ணிட்டாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா ட்ரெய்லர் சாங்ஸ் எல்லாம் கேட்டிருக்கீங்க.
ஆ ஷூர் சார். எனக்கு தெரிஞ்சு ஜி வி பிரகாஷ் வந்து இந்த படத்துக்காக எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காரு, எந்த அளவுக்கு மெனக்கட்டிருக்காருன்றது நம்மளுடைய அந்த மினிக்கி மினிக்கி சாங்கா இருக்கட்டும், இல்ல வந்து thangalaan வார் அந்த சாங்கா இருக்கட்டும், தங்கலானுடைய தீம் மியூசிக் கொண்டு வந்துச்சு அதுவா இருக்கட்டும், அதுல வந்து நல்லாவே நம்மளால கேட்க முடிஞ்சது.
ம். ஆமா. ம்.
ஆனா வந்து படத்துடைய பிஜிஎம் எப்படி இருக்கும்ன்றத வந்து நம்ம படத்தை பார்த்துதான் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ஆஹ் கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு ஜி வி பிரகாஷ் வந்து இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விக்ரம் கூட வந்து அவர் ஒர்க் பண்ண தாண்டவம் படம் நல்ல விமர்சனங்களை பற்ற படங்கள் தான்.
ம். படம்.
சோ அதே மாதிரி விக்ரம்க்கு இந்த படத்துக்கும் நல்ல மியூசிக் கொடுத்திருப்பாரு. கண்டிப்பா இந்த படத்துல முக்கியமா ஜி வி பிரகாஷோட மியூசிக் இன்னும் ஒரு அளவுக்கு அதிகமா பேசப்படும்னு.
ம். ஜிவியும் சொல்லும் போதே சொல்லியிருந்தாரு. அவருடைய படங்கள்ல குறிப்பிட்டு சில படங்கள் சொன்னாரு. எனக்கு ரேரா தான் இப்படி படங்கள் அமையும். ஆஹ் ஆயிரத்தில் ஒருவன், வெயில், ஆஹ் தெய்வ திருமகள், ம- மதராசப்பட்டினம், அந்த வரிசையில எனக்கு இப்படி அசுரன், அந்த வரிசையில தங்கலானையும் அவர் வந்து குறிப்பிட்டு நான் ரொம்ப பேஷனட்டடா அதுல வந்து ஒர்க் பண்ணிருக்கேன், ஏதா நானே வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன்ற மாதிரி சொன்னாரு.
ம்.
சோ சொல்லும் போதே அவர் சொல்றாரு அப்படின்னா எல்லா படங்களையும் சொல்லலாம், அவருடைய படங்கள் நிறைய இருக்கு. ஆனா அவர் தேர்ந்தெடுத்து சொல்ற படங்கள் பாத்தீங்கன்னா அசுரன், மதராசப்பட்டினம், வெயில், ஆயிரத்தில் ஒருவன், இந்த லிஸ்ட்ல தங்கலானையும் சேர்க்கும் போது அப்போ அ- அது என்ன மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
உண்மையா ஒரு பெரிய ஹிட் எனக்கு தெரிஞ்சு அவருக்கு இது தரும்னு நினைக்கிறேன் சார். ஆஹ் இன்னொன்னு வந்து அவருடைய மியூசிக் வந்து இந்த படத்துக்காக ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டியதா ஒண்ணு இருக்கு.
ம், ம்,
இதுக்கு முன்னாடி வந்து விக்ரம்க்கு வந்து விக்ரம் வந்து ஒரு தனி ஹீரோவா ஹிட் கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ம்.
அன்னியன் படத்துக்கு அப்புறம் இதுக்கு அதுக்கப்புறம் ஒரு தனி ஹீரோவா பெரிய ஹிட்னு கொடுக்கல, சின்ன சின்ன ஹிட் கொடுத்துருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லல.
ஆமா. ம், ஆமா. ஆமா.
ஆனா பெருசா ஒரு பிரம்மாண்ட ஹிட்னு ஒண்ணு கொடுக்கல.
ம். ஆமா.
ஆனா இதுவே வந்து பாத்தீங்கன்னா அவர் நடிச்ச நிறைய படங்களுக்கு அந்த அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்தது. கோப்ராவா இருக்கட்டும், ஐயா இருக்கட்டும், இந்த மாதிரி படங்கள், ஆஹ் துருவ நட்சத்திரம், இந்த மாதிரி படங்களுக்கு வந்து பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்தது.
ஆமா. ஆமா. ஆமா.
அதை வந்து அவர் ஃபுல்ஃபில் பண்ணல.
ஆமா.
சோ அதனால வந்து ரசிகர்களுக்கு இந்த படத்துக்காக திரும்பி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பண்ணி நம்ம ஏமாந்துருவோமோன்னு ஒரு பயம் கூட இருக்கலாம்.
Okay, okay. நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா அந்நியனுக்கு பிறகு அவர் நிறைய வெரைட்டியான படங்கள் பண்ணியிருக்காரு. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா மணிரத் மணிரத்னத்தோட ராவணனா இருக்கட்டும், அதுக்கு பிறகு சங்கரோடைய டைரக்ஷன்ல மறுபடியும் ஐயா இருக்கட்டும், எல்லாமே அவருடைய உழைப்பு, அவருடைய நடிப்பு, இப்படி எல்லாமே ஏதோ ஒரு இதுல அந்த படங்களுடைய வெற்றி வந்து தவறி போச்சுன்னு சொல்லலாம். இந்த படத்தோட ட்ரெய்லர் எல்லாம் பார்க்கும்போதும் அவருடைய கெட்டப் ரொம்பவே அஹ், பயங்கரமா இருக்குது. இதுலயும் மேக்கப் எல்லாம் ரொம்பவே வந்து அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்கன்னு தெரியுது. உங்க ஷூட் பண்ண லொகேஷன் இதை பத்தி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன். அவங்க அவங்க எவ்வளவு நேரம் மேக்கப் போட்டாங்க, எந்த மாதிரியான லொகேஷன்ல இருந்தாங்க, அவரு அஹ், விக்ரம் இதுக்காக பண்ணிருக்க ஒர்க் பத்தி.
ஆக்சுவலி ஆஹ் இந்த படத்துக்காக விக்ரம் பண்ண ஒரு டயட்டா இருக்கட்டும், எடுத்துக்கிட்ட ஃபுட்டா இருக்கட்டும், ஆஹ் அன்பிலீவபிள் அப்படிதான் சொல்லணும்.
ம்.
ஏன்னா டெய்லி காலையில வந்து நாலே நாலு பாதாம் தான் சாப்பிடுவாராம்.
ஓ.
அவருடைய மார்னிங் டிஃபனே அதான். மத்தியானமும் பாத்தீங்கன்னா அதுக்கான ஒரு டயட்டுக்கான ஃபுட்டு தான்.
ம்.
நைட்டுக்கும் அதே மாதிரி ஒரு டயட்டுக்கான ஃபுட்டு தான்.
ம்.
அவர் வந்து இந்த படத்துல கமிட் ஆகி, அதாவது இயக்குனர் வந்து உடம்ப இளைக்கணும்னு சொல்லிட்டாருன்னா அதுக்காக ஆஹ் ஒரு டயட்டை ஃபாலோ பண்ணி அதை கொண்டு போறதே அவருக்கு பெரிய இதுவா இருக்கும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய சவாலான விஷயம்.
ஆமா.
நம்மலாம் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வாய் கட்ட மாட்டாங்க.
ம்.
ஆஹ் அந்த இந்த நடிப்பு மேல இருக்கிற ஒரு காதல் தான் வந்து அவர் வந்து இந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ண வச்சுது. இதுக்கு முன்னாடி அவர் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம்ஹ்ம்.
பட் இந்த சமயம் இந்த இதுல வந்து அவர் அடிபட்டிருக்காரு, நிறைய ரத்த காயம் பட்டிருக்காரு ஷூட்டிங் ஸ்பாட்ல.
ம். ம். ஆமா.
இதெல்லாம் தாண்டி அவர் இந்த மாதிரி ஒரு டயட் இருந்துதான் இது பண்ணாரு. அதே மாதிரி அவரு மேக்கப் பத்தி கேட்டீங்க இல்லையா, உண்மையா ரொம்ப சிரமப்படுற விஷயம் என்னன்னா ஒரு நாளைக்கு அவருக்கு மேக்கப் போடுறது மட்டும் நாலு மணி நேரத்துல இருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் ஆகுமா.
ம். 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 ம்.
இப்ப காலையில ஏழு மணிக்கு ஷூட்டிங்னு ஏதாவது சொல்லிட்டாருன்னா டைரக்டர் அவர் எத்தனை மணிக்கு உட்காரணும் பாருங்க, ரெண்டு மணிக்கு எல்லாம் உட்காரணும் மேக்கப்புக்கு.
ஆமா.
ஆமா.
அந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை வந்து இது பண்ணியிருக்காரு. அதே மாதிரி மேக்கப் சரி போட்டாச்சு களைச்சிட்டு உடனே வீட்டுக்கு போலான்னு பேக்கப் பண்ணிட்டு போலான்னாலும் அதுவும் முடியாது.
ம்.
ஏன்னா அந்த மேக்கப் கலைக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுமா.
<chuckles> ம்.
இதே போல மாளவிகா மோகனுடைய மேக்கப்புக்கும் சேம் ஆஃப் the time அவங்களும் ஒரு மூணு மணி நேரத்துல இருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் அவங்களோட மேக்கப்காக எழுதியிருக்காங்க.
ம்.
பிளஸ் வந்து இதே மாதிரி அவர் பட்ட கஷ்டங்களை அவங்களும் நிறைய இது பட்டிருக்காங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா உடம்புல ஃபுல்லா டாட்டூஸ் போட்டு இது பண்றதுதான்.
ம். ம்.
அண்ட் வந்து நிறைய நடிகைகள் வந்து சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து மண்ணு அலர்ஜி ஆயிடும், தூசி அலர்ஜி ஆயிடும் அப்படின்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ம். <chuckles>
ஆனா இந்த படத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பா ரஞ்சித் வேலை வாங்கியிருக்க எல்லாருமே வந்து மண்ணுல போட்டு புரட்டி எடுத்திருக்காரு, சகதியில வச்சு செய்ய வச்சு செஞ்சிருக்காரு.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான் சொல்லணும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நேச்சுரலா இருக்கணும்ன்றதுக்காக ஆஹ் அவங்களுக்கு வந்து இந்த மண்ணு, ஆஹ் கறி, இந்த மாதிரி இதை வச்சு எல்லாம் கூட நிறைய மேக்கப் பண்ணதா கேள்விப்பட்டோம்.
ஆமா. ம். ஆமா. ஆமா.
ஆஹ் அண்ட் வந்து லொகேஷனும் அவருக்கு அதுக்கேத்த மாதிரி தான் அவர் செலக்ட் பண்ணியிருந்தாரு படத்துக்கு.
ம்.
முக்கியமா பாத்தீங்கன்னா கோலார் தங்கவயல் கேஜிஎஃப் படத்துல நம்ம பார்த்திருப்போம் இல்லையா, அதே வந்து இந்த படத்தை கொஞ்சம் வித்தியாசமா பார்ப்போம்னு தோணுது.
ம். ஆமா.
ஏன்னா கேஜிஎஃப் கூட பாத்தீங்கன்னா பிரிட்டிஷோடைய கொஞ்சம் அந்த இதுக்கு ஒரு நாகரீக காலத்துல வந்ததுதான்.
ம்ஹ்ம்.
ஆனா இது வந்து அந்த நாகரிகத்துக்கும் முந்தைய அந்த பழங்குடியினர் காலத்துக்கு போய் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு.
ஆமாமா. ஆமா. கிட்டத்தட்ட அங்க தங்கம் கண்டுபிடிக்கிற ஸ்டேஜ் அந்த காலகட்டத்துல எடுக்குறாங்க படத்த இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. ஆனா வந்து அத அதை எந்த அளவுக்கு கண்டுபிடிச்சு அதை வந்து எந்த அளவுக்கு ஸ்டோரி நரேட் பண்ணி பா ரஞ்சித் எடுத்திருக்காருன்றத நம்ம படத்தை போய் பார்த்துட்டு தான் நம்ம சொல்ல முடியும். சோ இந்த படத்துடைய சக்சஸ் அதுலதான் இருக்கு.
ம்.
அண்ட் வந்து இந்த படத்துல வந்து ஆஹ் ஒரு சீன்ல பாத்தீங்கன்னா ட்ரைலர்ல கூட பாத்தீங்கன்னா ரஞ்சித் வந்து அந்த வெள்ளைக்காரவங்களுக்கு ஒர்க் பண்ற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
சோ எதனால அவர் அந்த மாதிரி அவர் ட்ரெஸ்ஸ கூட பாருங்களேன், ஒரு இதுல
ம். ஆமா.
அந்த வெள்ளைக்காரனோட ட்ரெஸ்ஸ வந்து போட்டுட்டு இருப்பாரு.
டிரெஸ்ல இருப்பாரு. ஆமா.
ஆஹ் போட்டுட்டு இருப்பாரு. சோ அது வந்து அப்ப அவங்களுக்கு ஒர்க் பண்றாரா, இல்ல வந்து மாளவிகா மோகன் வந்து மாளவிகா மோகனனை வந்து பழிவாங்குற மாதிரி ஒரு கேரக்டர்னும் சொல்றாங்க இந்த படத்துல விக்ரம்க்கு.
ம். ம். ம்.
சோ அவங்க வந்து ஒரு சூனியக்காரி, அந்த சூனியக்காரி கிட்ட வந்து சாபம் பெற்றதுனால அவர் போறாரு, அவங்கள தேடிட்டு போறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க.
ம்.
சோ வந்து பல்வேறு கோணத்துல இந்த படையோ படத்தை பத்தி பல கதைகள் வெளிவந்துட்டு இருக்கு.
ம். ஆமா, ஆமா, ஆமா. கிட்டத்தட்ட இந்த படம் ட்ரெய்லர்ல நீங்க சொல்ற மாரி பார்த்தோம்னா, அந்த பரதேசி படம் பார்த்தோம்னா, அந்த எரியும் பனிக்காடு.
ஆஹ்
அதுல வந்து அந்த டீ எஸ்டேட்டுக்கு இங்க இருந்து கூட்டிட்டு போவாங்க. அ அது மாதிரி இங்க வந்து ஒரு குறிப்பிட்ட இந்த வேலைய செய்யறதுக்கு நம்மள விட்டா யாருமே இல்லையாம் அப்படின்னு விக்ரம் ஒரு வார்த்தைய சொல்றாரு.
உம்
அ அப்போ இங்க இருந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள வந்து அ ஏன்னா தங்கத்த எடுக்கணும்.
உம்
அதுக்கு நம்பிக்கையானவங்களாவும் இருக்கணும், விசுவாசமாவும் இருக்கணும். ர நெறைய அஹ் இன்னும் சொல்ல போனா அடிமைத்தனமாவும் இருக்கணும். அப்படியான ஆட்களா தேர்ந்தெடுத்து கூட்டு போற.
ஆமா ஆமா
நீங்க சொல்ற மாதிரி அந்த காஸ்டியூம்ல வேற இருக்காரு. அந்த இடத்துல பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு கங்காணி கேரக்டர் மாதிரி தான் அந்த விக்ரம் பேசுறது இருக்கு. அப்புறம் உள்ளர பார்த்தா இன்னொரு கெட்டப்ல அவர் இருக்காரு, சூனியக்காரின்னு எல்லாம் பேசி அப்படி இருக்கு. சோ படம் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கறத வந்து கொஞ்சம் பார்க்கும்போது நல்லாதான் இருக்கு. ஏதோ ஒரு இதுக்குள்ள ஏதோ ஒரு அரசியலை மறுபடியும் பேச போறாரு. ஏன்னா பாரஞ்சித்துடைய படங்கள் எடுத்துக்கிட்டா அட்டகத்தி மாதிரியான படத்திலேயே ஒரு அரசியல் பேசியிருப்பாரு. ஆஹ் ரஜினி வச்சு சொல்ல வேணாம், கபாலி, காலா அதுல எல்லாம் பயங்கரமான அரசியலை பேசியிருக்காரு.
ஆமா.
அப்ப இந்த படத்திலையும் தங்கலான்லயும் ஒரு அரசியலை பேசியிருப்பார் அப்படின்றதுதான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
Of course sir. ஏன்னா வந்து இது பழங்குடியின மக்கள் பத்தின ஒரு படம். கண்டிப்பா இதை வச்சு ஏதாவது ஒரு அவர் அவர் மனசுல வச்சிருக்கிற ஏதாவது ஒரு அரசியலை கண்டிப்பா முன் வச்சு பேசியிருக்கலாம்.
உம்
அது வந்து படம் வெளியில வந்த பிறகு நம்ம எல்லாரும் படத்தை பார்த்த பிறகுதான் நமக்கு தெரிய வரும்.
உம்
அண்ட் வந்து அந்த அந்த அவர் சொன்ன மெசேஜ் வந்து எல்லாருக்குமே படம் ஹிட்டாச்சுன்னா கண்டிப்பா போய் சேர்ந்துரும்.
உம்
ஆனா படம் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றதும் ஒரு பிக் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு.
ஆமா.
அதே சமயத்துல இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு ரசிகர்கள் வந்து வரவேற்பு தருவாங்க அப்படின்றதையும் பார்க்கணும்.
ஆஹ் உம் அதான் இப்ப நான் தான் கேட்க வந்தேன். பொதுவா சில படங்கள் வந்து அந்த ஆடியோ லான்ச் வரும்போதுதான் அப்படி பூம் ஆகும் அந்த படத்தோட ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே. இப்போ ஜெயிலர் கூட எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து ஆடியோ லான்ச்ல காக்கா கழுகு கதை சொன்ன பிறகுதான் சோசியல் மீடியாலாம் யாரு கழுகு யாரு காக்கான்னு பேச ஆரம்பிச்சு ஜெயிலர், அப்புறம் ஹிட்லாம் பார்த்தோம். அப்புறம் லியோ வரும்போது அவர் ஒரு கதை சொல்லும் போது ஒரு காடு இருந்துச்சா அங்க புலி சிங்கம்னு இருக்கும், அவர் ஒரு பாஸ்வேர்டு வரும் காக்கா அப்படின்னு சொல்லி பாஸ்வேர்ட் அந்த விஜய் கதை சொல்றதெல்லாம் இருக்கும். அது போல இந்த ஆடியோ லான்ச் எந்த அளவுக்கு வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட நடந்துச்சு, எந்த அளவுக்கு இந்த ஆடியோ லான்ச் வந்து ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க?
பொதுவான சினி சினிமா ஆடியன்ஸ் கிட்ட ஓரளவுக்கு ரீச் ஆயிருக்கு சார். இதை பத்தி இதுக்கு வந்து உதாரணமா சொல்லணும்னா வீடியோஸ் எல்லாமே வந்து ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்கு, நல்ல வைரலா போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
ஆனா இந்த படத்தை ஆனா இதுல வந்து யாரும் பெருசா அரசியல் பேசின மாதிரி தோணல.
ம்.
யாருமே பெருசா அரசியல் பேசல.
ம்.
ஆஹ் மேபி அந்த படத்துடைய நாயகி பார்வதி இருக்காங்க இல்லையா, ஆஹ் எஸ், அவங்க மட்டும் ஒரு லைட்டா ஆஹ் பாரஞ்சித்தோடைய அரசியலுக்கும் சேர்த்து நான் நன்றி சொல்றேன், அவர் செய்யற எல்லா விஷயங்களுக்கும் சேர்த்து நான் நன்றி சொல்றேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டாங்களே தவிர, அதை தவிர்த்து இது யாருமே வந்து எந்த ஒரு அரசியல் கோணத்திலயும் போல, எந்த ஒரு சர்ச்சையாவும் எடுத்துட்டு போல, ரொம்ப டீசெண்டா முடிச்சுட்டாங்க.
பார்வதி. ஆமா. ஆமா. ம். ம்.
அண்ட் பாரஞ்சித்தோ பாரஞ்சித்தோடைக்கும் பாரஞ்சித்துக்கும் பிளஸ் அவங்க அம்மாவுக்குமான ஒரு எமோஷனல் பாண்ட் இந்த ஆடியோ லான்ச்ல வந்துச்சு, வெளியே வந்துச்சு.
ஆமா. ஆடியோ.
ஸோ அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க, நெருடலா இருந்தது மனசுக்கு.
ம்.
எப்போதுமே நம்ம நம்ம ஊர்ல வந்து எது சண்டைக்கு பெரிய கூட்டம் கூடுதோ இல்லையோ, ஒரு சென்டிமெண்ட்னா அப்படியே மனசை கவ்விடும் இல்லையா?
ம். <laughs>
ஸோ இந்த இதுல வந்து ஒரு அம்மா பிள்ளைக்கான ஒரு பாண்டிங் வந்து அவங்க ரெண்டு பேரும் எக்ஸ்போஸ் பண்றப்ப ரொம்ப நல்லா அழகா இருந்தது பாக்க.
ஆமா. ம். நேத்து ஞானவேல் ராஜா அவர்கள் பேசும்போது இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. இந்த படம் நிறைய நாட்கள் ரிலீஸ்க்கு சொல்லி அது ஆட்டோமேட்டிக்காவே அமைஞ்சது வந்து ஆகஸ்ட் பிப்டீன்த். அது எப்படி ஒரு கோஇன்சிடென்ட் அமைஞ்சிருக்குன்னா, பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல அட்டகத்தியை ரிலீஸ் பண்ணவங்க ஸ்டுடியோ கிரீன் தான்.
அப்போ ஸ்டுடியோ கிரீன்ல அட்டகத்தி ரிலீஸ் பண்ணிட்டு ரொம்ப டென்ஷனா போய் சங்கம் தியேட்டர்ல, ஆல்பர்ட் தியேட்டர்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் பயங்கர படம் வந்து ஹிட் ஆச்சு. பன்னிரெண்டு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது ரஞ்சித்தினுடைய வளர்ச்சின்றது பெரிய லெவல்ல இருக்கு. இப்போ அவர் நீலம் ப்ரொடக்ஷன் ஒண்ணு வச்சிருக்காரு. இவர் ஸ்டுடியோ கிரீன், இவர் பச்சை அப்படின்னா அவர் நீலம், அப்படி ரெண்டு நீலமும் பச்சையும் சேர்ந்து கூட அந்த படத்தை பண்ணுதுன்னு சொல்லலாம். அப்படி ஒரு வளர்ச்சியை வந்து அவர் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தது வந்து இதுவா இருந்துச்சு. அதே போல ரஞ்சித்தும் சொன்னார், எனக்கு அட்டகத்தி ரிலீஸ் பண்ணி கொடுத்தது இவர் தான். ஸோ நான் ஞானவேல் ராஜா கூட இருக்கணும். ஆனா ரெண்டாவது படம் மெட்ராஸும் இவர் தான் பண்ணாரு. இன்னும் சொல்ல போனா அட்டகத்தி ஹிட்டுக்கு பிறகு மெட்ராஸ் தயாரிக்கிறாங்க ஞானவேல் ராஜா கார்த்தி நடிப்புல.
ம். ம்.
அதுதான் ரொம்ப வருஷம் கழிச்சு கார்த்திக் ஒரு பெரிய ஹிட் படம். ஆஹ் நாலஞ்சு படங்கள் நடுவுல சகுனி, அலெக்ஸ் பாண்டியன் இப்படி எல்லாம் படங்கள் அவருக்கு ஓடாத தருணத்துல அந்த படம் ஒரு பெரிய பிரேக் கொடுத்த படம் மெட்ராஸ். அப்பதான் சர்பேட்டா பரம்பரை தான் சூர்யாவுக்கு அவர் பண்றதா பேசிட்டு இருந்தாங்க. அது சில காரணங்களால பண்ண முடியாம அவர் நீலம் ப்ரொடக்ஷன்லயே ஆர்யா வச்சு பண்ணி அது பெரிய ஹிட். அந்த சார்பட்டா பரம்பரைக்கு பிறகு நிறைய ஆஃபர் வந்ததா ரஞ்சித்தே சொன்னாரு. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு thangalaan ஏன் சூஸ் பண்ணா அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. நீங்க அந்த thangalaan ப்ராஜெக்ட் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, என்ன பட்ஜெட், இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
thangalaan ப்ராஜெக்ட் வந்து எனக்கு தெரிஞ்ச விக்ரம் சார் வந்து விக்ரம் சார் வந்து எப்போதுமே வந்து வித்தியாசமான கதைகள்ல நடிக்கணும்னு ஆசைப்படுறவர் இல்லையா? சோ வந்து இந்த அது அதுக்கேத்த மாதிரி ஒரு கதைக்களத்தை அவர் தேடிக்கிட்டு இருந்தப்போ pa ranjith வந்து எதார்ச்சியா சொன்ன ஒரு ஸ்டோரி தான் thangalaan.
ம். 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 ம்.
ஆனா அதுக்கான டைம் அப்போது அது வந்து அப்போதைக்கு வந்து அவரு பொன்னியின் செல்வன்ல கூட கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு விக்ரம் சார்.
ம். ஓகே.
சோ அதனால இந்த ப்ராஜெக்டோடைய டேஸ் வந்து கொஞ்சம் தாமதமாச்சு. சோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா கூட நட்சத்திரம் நகர்கிறது வந்து ரிலீஸ் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது.
ஓகே, ஓகே. ஆமா. ரெண்டு வருஷம் ஆச்சு.
அதுக்கப்புறமேட்டா ஆஹ் ரெண்டு வருஷம் ஆகுது. அதுக்கப்புறமேட்டா தான் வந்து பாத்தீங்கன்னா thangalaan தங்கலானுடைய பணிகள் ஸ்டார்ட் ஆச்சு.
ம்.
அப்போதைக்கு விக்ரம் சார் வந்து மத்த படங்கள்ல, அதாவது இன்னும் துருவ நட்சத்திரம் வந்து ஆஹ் ரிலீஸ் ஆகாம அது ஒரு சிக்கல்ல ஒண்ணு இருந்துச்சு. இன்னொன்னு வந்து அப்போதைக்கு அவரு பொன்னியின் செல்வன்லயும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்ததுனால கொஞ்சம் ப்ராஜெக்ட் ஸ்டா ஸ்டாப் ஆகி ஸ்டாப் ஆகி ஸ்லோவா வந்து ஒரு வழியா கடந்த வருஷம் தான் வந்து இந்த படத்தோடைய ஷூட்டிங் தொடங்குச்சு. இன்னொன்னு வந்து இந்த படத்தோடைய பட்ஜெட் வந்து எப்படியும் ஒரு நைன்டி க்ரோஸ் இருக்குன்னு சொல்றாங்க சார்.
ம். ம். அந்த அளவுக்கு இருக்கு. நூறு கோடிக்குள்ளதான்.
நைன்டி க்ரோஸ்.
ஆனா.
ஆமா, நூறு கோடிக்குள்ளதான்.
ம்.
ஹிட் அடிச்சதுன்னா இந்த படம் வந்து கண்டிப்பா ஒரு பெரிய லெவல்ல இருக்கும்.
அ இன்னொரு
ஆனா இது வரைக்கும் பட்ஜெட் பத்தி தெளிவான இது வந்து தகவல் வெளியில வரல.
தகவல் வெளியில வரல.
படக்குழு பட தரப்புல இருந்து இவ்வளவு ஆகிருக்கு அப்படின்ற எந்த ஒரு தகவலையும் அவங்க வெளிவிடல. ஆஹ் அரசல் புரசலா பல வெப்சைட்ஸ்கள்ல இல்ல பல சோசியல் மீடியாஸ்ல வந்து ஒரு நைன்டி க்ரோஸ் இருக்கும்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்றதை இது வரைக்கும் படக்குழு தரப்புல இருந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலையும் வெளியிடல.
சொல்றேன்.
மேபி படம் வெளியில வந்து அதுக்கப்புறமேட்டா அவங்க வெளியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
படம் அது போல வந்து பட்ஜெட் குறித்து இது வரைக்கும் அவங்களும் சொல்லல அப்படின்னாலும் பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு பட்ஜெட்டா தான் தெரியுது. அது எந்த அளவுக்கு அப்படின்னு தெரியல. ஆனா படம் வந்து கேஜிஎஃப் பத்தின கதை, ஆனா கேஜிஎஃப் மாதிரி இருக்காது, இது வேற ஒரு டோன்ல ஆஸ்கருக்கெல்லாம் அனுப்ப போறதா சொல்லிட்டு இருக்கு. நிறைய பேர் அதையும் சொல்றாங்க, இது பல விருதுகளை வாங்கி குவிக்கும் சர்வதேச அளவுல, அது ஆஸ்கர், கோல்டன் குளோப் இந்த மாதிரி நிறைய விருதுகளுக்கு வந்து போக போகுதுன்றதும் சொல்லியிருக்காங்க. அதற்கானதை பார்க்கும்போதே தெரியுது. ஒரு படம் பார்க்கும்போதே நமக்கு வந்து நம்ம ஊர்ல சொல்ல போனா நம்ம ஊர் அபகலிப்டா மாதிரி எல்லாம் கொஞ்சம் வந்து தெரியுது. சோ அதெல்லாம் இருக்குது இந்த படத்துக்குள்ள. சோ இந்த படம் வந்து இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது சில விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். இதுவும் அரசல் புரசலா சிலர் பேசுறது தான். உங்களுக்கும் சிலர் தகவல் சொல்லியிருக்கலாம். இந்த ஆம்ஸ்ட்ராங்கனுடைய படுகொலை நடந்ததுக்கு பிறகு ப ரஞ்சித் அவர்கள் இந்த திமுக அரசை கண்டிச்சு பேரணி போனது, திமுக அரசை விமர்சிச்சது, இந்த காரணங்கள்னால ரெட் ஜெயண்ட் வந்து கொஞ்சம் ப்ரெஷரை போடுறாங்க மறைமுகமா.
ம்.
அதனாலதான் டிமாண்டி காலனி டூ வந்து அன்னைக்கு ரிலீஸ் பண்றாங்க. இதனால பெரிய அளவுக்கு தங்கலானுக்கு தியேட்டர் கிடைக்காது, இது மறைமுகமான ஒரு இதை வந்து பண்றாங்கன்னு ஒண்ணு போயிட்டு இருக்கு. அப்படி ஒரு படத்துக்கு வந்து முட்டுக்கட்டை போட முடியுமா? அப்படி முட்டுக்கட்டை போடுறதுனால ஒரு படத்தை வந்து தோற்கடிக்க முடியும்ன்றது வந்து அப்படி எதுவும் இருக்கா?
வாய்ப்பே இல்லை சார் எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா. ஏன்னா ஆஹ் ஒரு ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி பாத்துக்கோங்க, அந்த மெர்சல் படம் வந்த டைம்ல மேயாத மான் படம், பிரியா பவானி சங்கர் நடிச்ச மேயாத மான் வந்து மெர்சல் படத்தோடைய சேர்ந்துதான் வந்துச்சு.
ம். ஆமா.
மெர்சல் படத்துக்கு மிகப்பெரிய ஓப்பனிங் கிடைச்சது.
ஆமா.
ஆனா அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா மேயாத மான் வந்து பெருசா கண்டுக்கப்படல.
ம்.
ஆனா அதுக்கு அப்புறமேட்டா இந்த படத்தோட ரிவ்யூஸ் வந்த பிறகு அந்த படத்துக்கும் நல்ல ரிவ்யூஸ் கிடைச்சது. அதே மாதிரி பெரிய படங்களோட சேர்ந்து வர சின்ன படங்கள் கண்டிப்பா கதையும் கதாபாத்திரமும் மக்களை கனெக்ட் பண்ணுதுன்னா கண்டிப்பா அந்த ஸ்டோரி வந்து சக்சஸ்ஃபுல் ஆகும்.
ஆமா. ம்.
அதுக்கு வந்து இந்த லவ்வர் படத்தை சொல்லலாம், லவ் டுடே,
ம். ம். ஆமா.
பிரதீப் ரங்கநாதன் நடிச்ச லவ் டுடே, அதுவும் ஒரு சின்ன பட்ஜெட்ல எடுத்த படம் தான்.
ஆமா. ஆமாமா.
ஆனா மிகப்பெரிய சக்சஸ் கொடுத்துச்சு.
சின்ன பட்ஜெட்.
நூறு கோடி கிட்ட லாபம் எடுத்துச்சு அந்த படம்.
ஆமா. ஆமா.
அதே மாதிரி எந்த ஒரு படமும் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து எந்த ஒரு முட்டுக்கட்டை போட்டாலும் அது ஆடியன்ஸை போய் கண்டிப்பா சேரும்.
ம்.
இன்னும் நம்ம சமூக இன்னும் நம் நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஆஹ் முக்கியமா காந்தாரா, கேஜிஎஃப் இந்த மாதிரி படங்களும் அதிகம் பேசப்பட்டுச்சு.
ம். ம். ம்.
ஆஹ் மஞ்சுமல் பாய்ஸ், இந்த இதெல்லாம் வந்து அஹ் ஒரு மொழி கடந்த படம்.
ம். ஆமா.
நம்ம தமிழர்கள், நம்ம தமிழ் படம் இல்ல, கோலிவுட் படம் இல்ல, மாலிவுட் படம், டோலிவுட் படம், சாண்டல்வுட்ஸ் படம்.
ஆமா.
சோ இந்த படத்துக்கே நம்ம மக்கள் வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்கன்னா ஒரு நல்ல படத்தை ஏன் நிராகரிக்க போறாங்க?
ஆமா. ம்.
ஆஹ் ஆனா என்ன தேட்டர் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
Because வந்து டிமாண்டி காலனி ஒன் வந்து சக்சஸ்ஃபுல் ஃபிலிம், அது வந்து நல்ல வரவேற்பை பெற்றுச்சு.
ஆமா.
அதுவும் ஸ்மால் பட்ஜெட் மூவி தான்.
ஆமா.
அது அதனால வந்து டிமாண்டி காலனி டூவை வந்து கொஞ்சம் பட்ஜெட் அதிகமா போட்டு எடுத்திருக்காங்க.
ம்.
ஸோ எப்படியும் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஒரு முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் தேட்டரை ஆக்குபை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அண்ட் அதே சமயத்துல ஆஹ் கீர்த்தி சுரேஷ் நடித்த ரகு தாத்தா என்ற படமும் வந்து ரிலீஸ் ஆகுது அன்னைக்கு ஆகஸ்ட் பிப்டீன்த் அன்னைக்கு.
ம். ம்.
ஸோ அதனால அது ஒரு twenty percentage of theatres occupy பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு.
ம்.
மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் தேட்டர்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு தங்கலானுக்கு தான் வரும்.
ம்.
அண்ட் வந்து இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் பிரசாந்த் நடிச்ச andhagan திரைப்படமும் வந்து ஆகஸ்ட் பிப்டீன் தான் ரிலீஸ் ஆக இருந்துச்சு.
ம். ம். ம்.
பட் ஆனா இந்த இருக்கிற காம்படிஷன்ஸை பார்த்துட்டு ஆகஸ்ட் நைன்த்துக்கு ப்ரீபோன் பண்ணிட்டாரு. ஸோ அதனால எப்படியும் வந்து அந்த படம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து ஆஹ் அந்த படம் எனக்கு தெரிஞ்சு அந்த படம் வந்து எப்படி இருக்கும்ன்றத நம்ம இன்னொரு வீடியோல பார்த்துடலாம், பேசிடலாம்.
பண்ண மாட்டாரு. கண்டிப்பா எல்லா படங்களும் வந்து எல்லா படங்களும் வெற்றி அடையணும் அப்படிங்கறது நம்மளுடைய ஆசை. அதே போல இப்ப நீங்க சொன்ன மாதிரி படம் நல்லா இருக்கு அப்படின்னா தியேட்டர் குறையிறது கூட பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். அது இன்னும் அதிக நாள் தியேட்டர்லயே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் இன்னும். ஏன்னா தொடர்ந்து ஆடியன்ஸ் வந்து வரப்போறாங்க. சோ மூணு படமும் பார்த்துட்டு ரகு தாத்தாவும் நல்லா இருக்கு, டிமாண்டி காலனி நல்லா இருக்குன்னா அடுத்த படமும் போய் மக்கள் பாக்குறதுக்கு தயாரா தான் இருப்பாங்க. சோ ஆகஸ்ட் பிப்டீன்த் இந்த பிப்டீன்த்துக்கு நல்ல படங்கள் தான் மூணு படங்களும் வருதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா தங்கலானும் அந்த எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்யும், இன்னும் எதிர்பார்த்தையும் எதிர்பார்ப்பையும் இன்னும் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறது தான் எனக்கும் தோன்ற விஷயமா இருக்கு. படம் குறித்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி madam.
Thank you sir. அதே போல பாத்தீங்கன்னா thangalaan படம் நிறைய எஃபர்ட் போட்டிருக்காங்க, நிறைய நிறைய பேரோட உழைப்பு சேர்ந்திருக்கு. கண்டிப்பா இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய நம்ம ஏசியா நெட் சார்பாகவும் வாழ்த்திக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி.
Thank you thank you thank you.